நல்லம்பள்ளி அருகே ஊராட்சி ஏரியில் மர்ம கும்பல்கள் விஷம் கலந்ததால் டன் கணக்கில் செத்து மிதந்த மீன்கள். தர்மபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அடுத்த கோம்பேரி ஏரி சுமார் 20 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த ஏரியை அதே பகுதியைச் சேர்ந்த பசவராஜ் என்பவர் மீன் குத்தகை எடுத்து மீன் பிடித்து வருகிறார். இந்நிலையில் இன்று காலை ஏரியில் மீன் பிடிக்க கூலி ஆட்களுடன் சென்று பார்த்தபோது ஏரியில் ஆங்காங்கே டன் கணக்கில் மீன்கள் செத்து மிதந்து கிடப்பதைக் கண்டு அவர் அதிர்ச்சியடைந்தார். பின்னர் அவர் ஏரி அருகே சென்று பார்த்தபோது ஏரி நீர் கடும் விஷம் கலந்த வாடை வீசியதுடன் மீன்கள் செத்து மிதக்கும் ஏரி பகுதியில் விஷம் மருந்து படர்ந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சிக்குள்ளானார். தொழில் போட்டி காரணமாக விஷம் கலந்தனரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என இந்த சம்பவம் குறித்து அதியமான்கோட்டை போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏரியில் விஷம் கலந்த மர்ம கும்பல் மீது மாவட்ட நிர்வாகம் விரைந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பசவராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
பசவராஜுங்க. இந்த ஏரியை 3 வருஷத்துக்கு குத்தகை எடுத்துறேன். குத்தகை எடுத்து வெள்ளம் வந்து ஒரு 4-5 டன் மீன் இழப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. திருப்பியும் அதுலேயே லாஸு, ரொம்ப லாஸ் ஆகி போய் அப்படியே ஓடினே இருந்துச்சு. இப்போ காலையில் வந்து பார்த்தம்போது ஏகமாக தண்ணி துர்நாற்றம் அடித்து மீன்லாம் ஒரு 6-7 டன் மீன் செத்தெல்லாம் மிதந்து இருக்குது. அது பாய்சன் வாசனை மாதிரி தான் தெரியுது. அது என்ன ரிசல்ட்னு எங்களுக்கு என்னன்னு தெரியல.
எவ்வளோ மீன் செத்து இருக்கும்?
ஒரு 5-6 டன் மீன் செத்து இருக்கும். 4.5 லட்ச ரூபாய்க்கு குத்தகைக்கு எடுத்தோங்க. நாங்கள் இன்னும் ஒரு ரூபா முதல் கூட கை நீட்டி நாங்கள் எடுக்கல. இதனால்
இல்லை, இது மீன் இறந்ததுக்கு என்ன காரணக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அந்த காரணம் என்னன்னு தெரியலங்க. பாய்சன் வாசனை தான் தண்ணி பூராமே ஒரு ஸ்மெல்லு ஜாஸ்தியாக வருது. அது என்ன கோரிக்கைன்னு இப்போ அதிகாரிங்க தான் எங்களுக்கு அதை ஆய்வு பண்ணி எங்களுக்கு இது தெரியணும்.
இப்போ என்ன பண்ணணும்?
இப்போ இது இப்போ மேல்பட்ட அதிகாரிங்க வந்து இதை பார்த்து எங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் கால அவகாசம், ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர்?
பசவராஜ்.